YouTubeல என்னென்ன ஃபீச்சர்ஸ் எப்பப்போ கிடைக்க போகுதுன்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது உதாரணமா சொல்லணும்னா யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா 0 சப்ஸ்கிரைபர்ல இருந்து 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கும் ஒரு ஒரு ஃபீச்சர்ஸும் கொடுக்குது, ஒரு சில அவார்ட்ஸும் கொடுக்குது. அது என்னென்னன்றதை பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். 0 சப்ஸ்கிரைபர்ஸ்ல இருந்து 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கும் என்னென்ன கிடைக்குதுன்றதை இந்த வீடியோல ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கீழே அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் தெரியுது பாத்தீங்களா, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போதான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். இப்போ உங்ககிட்ட 0 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்குன்னா அந்த 0 சப்ஸ்கிரைபர்ஸ்ல ஃபர்ஸ்ட் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கிடைக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். 0 சப்ஸ்கிரைபர்ஸ்ல இருக்கும்போது என்ன ஆப்ஷன் கிடைக்குதுன்னா அர்த்தரேட் மென்ஷன் அப்படின்ற ஒரு செட்டிங்ஸ் கிடைக்குது. அப்படின்னா என்னன்னா அர்த்தரேட் மென்ஷன்னா என்னன்னா, இப்போ நீங்க ஒரு பெரிய யூடியூபர் இருக்காங்க பாத்தீங்களா, பெரிய யூடியூபரோட ஒரு வீடியோவை நீங்க அப்படியே எடுத்து போடுறீங்கன்னா நீங்க போடுற வீடியோ 0 சப்ஸ்கிரைபர்ஸ்ல இருக்கும்போது அதை போட்டீங்கன்னா நீங்க போடுற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரிய யூடியூபருக்கு வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷனா வரும். இதனால நீங்க இந்த மாதிரி அவங்க வீடியோஸ் போட்டு அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா லிங்க் வச்சுக்க முடியும். இந்த ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபோன் வெரிஃபிகேஷன் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஃபோன் வெரிஃபிகேஷன்னா உங்க யூடியூப்க்கும் உங்க மொபைல் நம்பருக்கும் நீங்க லிங்க் பண்ணிருக்கணும். இந்த பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். இப்போ நீங்க 0 சப்ஸ்கிரைபர்ஸ்ல வந்து அப்படியே படிப்படியா முன்னேறி ஒரு 50 சப்ஸ்கிரைபர்ஸ் வரீங்கன்னா 50 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு. 50 சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்க ரீச் பண்ணணும், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி டேப் ஓப்பன் ஆயிடும். கம்யூனிட்டி டேப்னா இப்போ நீங்க யூடியூப் ஓப்பன் பண்ணீங்கன்னா யூடியூப்ல உங்க சேனலுக்குள்ள போனீங்கன்னா கம்யூனிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் கம்யூனிட்டி டேப். நீங்க இந்த கம்யூனிட்டி டேப்ல என்னென்ன போடணும்னா இப்போ நீங்க அடுத்த வீடியோக்கான இன்ட்டு போடலாம். இப்போ நீங்க ஆடியன்ஸ்க்கு நீங்க என்னென்ன தெரிவிக்கணுமோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் நீங்க இந்த கம்யூனிட்டி டேப்ல வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்ணலாம். இல்லைன்னா அடுத்த வீடியோவுக்கு ஒரு இன்ட்டு மாதிரி கூட இந்த கம்யூனிட்டி டேப்ல கொடுக்கலாம். இப்போ நீங்க 50 சப்ஸ்கிரைபர்ஸ்ல இருந்து 100 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டீங்கன்னா நீங்க உங்க யூடியூப் வீடியோஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஆட் பண்ணிக்க முடியும். தமிழ்னா அங்க வீடியோ தெரியுது பாத்தீங்களா, அந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு போட்டோ இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ். தமிழ் எப்படி மேக் பண்றதுன்ற வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அடுத்த வீடியோவா போடுறேன். இந்த மாதிரி நீங்க உங்க வீடியோஸ்க்கு அட்ராக்ஷனான தமிழ் போட்டு உங்களால வியூஸோ சப்ஸ்கிரைபர்ஸோ கெயின் பண்ண முடியும். நீங்க என்னதான் வீடியோஸ் போட்டாலும் அட்ராக்ஷனான கண்டென்ட் போட்டாலும் உங்களுக்கு வியூஸ் போலனா வியூஸை எப்படி கெயின் பண்றதுன்ற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நீங்க 100 சப்ஸ்கிரைபர்ஸ்ல இருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகி ஒரு 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வரீங்கன்னா 500 சப்ஸ்கிரைபர்ஸ்ல ஒரு அற்புதமான ஃபீச்சர் இருக்கு. இப்போ நீங்க YT studio app open பண்ணீங்கன்னா YT studio ஆப்னா என்னன்னா உங்க சேனலை பத்தி இந்த YT studio ஆப்ல ரொம்ப தெளிவாகவே போட்டுக்கும். இதை பத்தி ஒரு வீடியோ நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணிருக்கோம். இந்த YT studio மூலமா நம்ம வியூஸும் கெயின் பண்ண முடியும். அந்த வீடியோக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இப்போ 500 சப்ஸ்கிரைபர்ஸ்ல உங்களால அரை மானிடைஸ் பண்ணிக்க முடியும். அதாவது இப்போ அங்கே ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா 500 சப்ஸ்கிரைபர்ன்றது. இந்த 500 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணணும். கீழே அங்கே 365 டேஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதாவது 365 நாளுக்குள்ள நீங்கள் 3000 வாட்ச் ஹவர்ஸும், நீங்கள் வீடியோஸ் போடுறீங்கன்னா 3000 வாட்ச் ஹவர்ஸும், இதுவே நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடுறவங்களா இருந்தீங்கன்னா அந்த 90 டேஸ்க்குள்ள நீங்கள் 30 lakh watch hours அந்த பப்ளிக் ஷார்ட் வியூஸ்ன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணணும். இதை நீங்கள் ரீச் பண்ணி எலிஜிபிள் ஆயிட்டீங்கன்னா என்ன கிடைக்கும்னா, மேலே போட்டிருக்கு பார்த்தீங்களா மெம்பர்ஷிப், சூப்பர்ஸ், அதுக்கப்புறம் ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா அங்கே ஷாப்பிங்னு இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி 500 சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் ரீச் பண்ணணும். நீங்கள் இந்த ஆஃப் மானிட்டைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் அப்படியே 500 சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து அப்படியே படிப்படியாக முன்னேறி ஒரு 1K subscribers வரீங்கன்னா 1K subscribers வந்தோம் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபீச்சர் இருக்கு. நீங்க 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணணும். என்ன ஃபீச்சர்னா, கீழே ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா ஒரு ஆப்ஷன் அங்கே ஸ்க்ரீன்ல தெரியுது பார்த்தீங்களா, 4000 வாட்ச் ஹவர்ஸ் 365 டேஸ். நீங்கள் அதை ரீச் பண்ணணும். நீங்கள் லாஸ்ட் 1 இயர்ல 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணணும். இல்லைனா நீங்கள் ஷார்ட்ஸ் போடுறவரா இருந்தீங்கன்னா லாஸ்ட் 90 டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 100 lakh shorts public short views வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கெயின் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி 4000 வாட்ச் ஹவர்ஸை நீங்கள் ரீச் பண்ணி எலிஜிபிள் ஆகிட்டோனும் உங்களுக்கு கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். அது அந்த மெசேஜ்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் எல்லாமே பண்ணி முடிச்சோணும். அப்போதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் மானிட்டைஸ் ஆகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் 1K சப்ஸ்கிரைபர்லேருந்து ஒரு 10K subscribers reach பண்ணணும். உங்களுக்கு 10K subscribers என்ன கிடைக்கும்னா, ஃபர்ஸ்ட் 10K சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஸ்டோரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ அந்த ஆப்ஷன் கிடையாது. ஃபர்ஸ்ட் 10,000 சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரின்ற ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. இப்போ 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஃபீச்சர்ஸோ கிடையாது. இப்போ நீங்கள் 10,000 சப்ஸ்கிரைபர்லேருந்து அப்படியே மேலே போய் ஒரு 1 lakh subscriber வந்துச்சுன்னா 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சில்வர் ப்ளே பட்டன் தான் கிடைக்கும். 1 lakh subscribers நீங்கள் ரீச் பண்ணணும். கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜை நீங்கள் கரெக்டாக அதில் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் எல்லாமே அதில் அவைலபிள் உங்களுக்கு கூகுள் ஆட்சென்ஸ் இருந்துச்சு நீங்கள் 1 lakh subscriber reach பண்ணணும். நீங்கள் அவைலபிள்னு ஒரு மெசேஜ் வரும். நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணணும். உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இப்போ 1 lakh சப்ஸ்கிரைபர்லேருந்து நீங்கள் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டீங்கன்னா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் உங்களுக்கு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கோல்டன் ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டோணும் உங்கள் கோல்டன் ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் பேர் போட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கோல்டன் ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ நீங்கள் 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ப்ளே பட்டன் தான் கிடைக்கும். டைமண்ட் ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் யூடியூபர்ஸே நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வில்லேஜ் குக்கிங் அந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி டைமண்ட் ப்ளே பட்டன் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த டைமண்ட் ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணணும், இந்த டைமண்ட் ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து அப்படியே 50 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் போனால் 50 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரூபி ப்ளே பட்டன் ஒன்று கிடைக்கும். ரூபி ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் யூடியூபர்ஸ், தமிழ் யூடியூபர்ஸ்ன்ற மாதிரி நிறைய பேர் ரூபி ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. இந்த ரூபி ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 50 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கும். ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரூபி ப்ளே பட்டன். கடைசியில் 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணா ரெட் டைமண்ட் ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணா கிடைக்கும். ஸ்க்ரீன்ல பாக்குறீங்க பாத்தீங்களா, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரெட் டைமண்ட் ப்ளே பட்டன். இந்த ப்ளே பட்டன் வந்து பாத்தீங்கன்னா டி சீரிஸ், இந்த சோனி அந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. இதுவே இங்கிலீஷ் இதுக்கு போனீங்கன்னா மிஸ்டர் பீஸ்ட் அந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட் டைமண்ட் ப்ளே பட்டன் வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம 0 சப்ஸ்கிரைபர்ஸ்ல இருந்து 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கும் என்னென்ன கிடைக்கும்ன்றத பத்தி இந்த வீடியோல பார்த்துருப்போம். அந்த மாதிரி நீங்க எவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோல வந்து சந்திக்கிறேன்.